Hello guys, welcome to Cricket Thakavalgal. I P L வரலாற்றில் குறைந்த வயதில் விளையாடக்கூடிய முக்கியமான ஐந்து வீரர்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனில் நிறைய பிளேயர்ஸ் வந்து அப்படி இருக்காங்க. ஸோ அப்படி யார் யார் இருக்காங்க, எந்த வயசுலேருந்து விளையாடுறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். ஸோ ஐபிஎல்னு வந்துட்டாவே சரி, எல்லா வீரர்களும் எவ்வளோ வயசுனா வந்து விளையாடுவாங்க. ஆனால் இந்த சீசன் வந்து கண்டிப்பாக அதுக்கெல்லாம் தாண்டி ரொம்ப குறைந்த வயதில் வந்து விளையாடக்கூடிய முக்கியமான வீரர்கள் இருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பதினாலு வயசில் வைபவ் சூரியவன்சி வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு. பதினாலு வயசுலேயே வந்து ஐபிஎல் விளையாடக்கூடிய முக்கியமான வீரராக இருக்காரு. இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுல ஆண்ட்ரி சித்தார்த் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸால் எடுக்கப்பட்டிருக்காரு, தமிழக வீரர் அவர்கள். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுல வந்து இந்த சீசன்ல வந்து விளையாட போறாரு. இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுல அதே அவருடைய ஏஜ் ஈக்குவல்லே பார்த்தீங்கன்னா கெவினா மக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேயர் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக வந்து விளையாடிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவர் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடினார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அவரை வந்து ஆக்ஷன்ல வந்து எடுத்திருக்காங்க. இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திகா சக்கரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யங்ஸ்டர்ஸை வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பத்தொன்பது வயசுல வந்து இவரை வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து உள்ள வந்திருக்காங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ் உள்ள வரதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேமு, அவங்களுடைய இன்டென்ட் தாங்க அவங்கள வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. ஸோ இந்த சீசன்ல வந்து இவங்களுடைய சான்சஸ் மேபி கிடைச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வைபவ் சூரியவன்சியை பார்த்தீங்கன்னா இந்த கேம்ப்ல பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் கேம்ப்ல சும்மா வேற மாதிரி ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ப்ராக்டிஸை பார்க்கணுங்க, ஒவ்வொரு பாலும் சும்மா வெறித்தனமாக பவர், அவருடைய ஹிட்டிங் வந்து எபிலிட்டி வேற மாதிரி இருக்கு. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த சீசன்ல இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு க்ரோத் இருக்க போகுது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முஷீர் கான்ங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வயசுல வந்து பஞ்சாப் கிங்ஸ் அணி இந்த ஆண்டு அவரை வந்து பிக் பண்ணியிருக்காங்க. முஷீர் கான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி இருந்திருக்கு. இந்த முஷீர் கான் பார்த்தீங்கன்னா சர்ப்ராஸ் கானுடைய தம்பி தாங்க. இவர் தான் வந்து இந்த டைமு நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அந்த லிஸ்ட் ஏ லிஸ்ட் பியில் வந்து சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுனால மும்பையில் கூட செம்மையாக ஆடி இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஐபிஎல்ல உள்ள வந்திருக்காரு. சர்ப்ராஸ் கானுக்கு அடுத்தபடியாக இவர் வந்து உள்ள ஐபிஎல்ல வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இவருடைய சீசனும் இந்த சீசன் கண்டிப்பாக வேற மாதிரி இருக்க போகுது. ஸோ இவங்க அஞ்சு பேர் தாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசனுக்கான யங்கஸ்ட் பிளேயர்ஸ் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இது இந்த சீசன் இவங்க எல்லாருக்குமே சான்ஸ் கிடைச்சா ஒரு ப்ரூவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இந்த யங்ஸ்டர்ஸ்ல யாருடைய கேம் இன்டென்ட் நல்லா இருக்கு, ஸோ இவங்க யார் இந்த சீசன்ல வந்து ப்ளே பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, எந்த டீம் இவங்களுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க அப்படின்றத உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்க. ஸோ அதே மாதிரி இவங்களுடைய இன்டென்ட் எப்படி இருக்க போகுது, பிளே வாய்ப்பு கொடுத்தா அந்த கிரௌடு மத்தியில எப்படி பர்ஃபார்மன்ஸ் காட்ட போறாங்க அப்படின்றத பத்தியும் உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.